வணக்கம் நேயர்களே, இது துலா ராசியின் தை மாத ராசிபலன் 2023. கடந்த காலகட்டங்களில் கடனால் சிக்கித் தவித்த துலா ராசி நேயர்களே, இந்த தை மாதம் பண வருவாய் தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. உடல் ரீதியான பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் என தொடர்ந்து வெவ்வேறு விதமான பிரச்சனைகளை சந்தித்த துலா ராசி நேயர்களே, இந்த மாதம் சுப காரியங்கள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடன்கள் அனைத்தும் நிவர்த்தியடைவதுடன் வருமானமும் ஈட்டுவதற்கான சிறப்பான மாதம். வெளிநாட்டு தொழிலில் இருப்பவர்களுக்கு ராஜயோகம் தரக்கூடிய மாதம். புதிதாக வீடு கட்ட நினைப்பவர்களுக்கு இது உகந்த மாதம். தெளிவான சிந்தனையுடன் தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். பூர்வ புண்ணிய அருள் கிடைக்கப் போகும் மாதம். வெகு நாட்களாக இருந்த வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைவீர்கள். தொழிலில் முனைவால் லாபத்தை அதிகம் பெறுவீர்கள். வெளிநாட்டு பயணம் வெற்றியை தரும். குடும்ப சார்ந்த விஷயங்களில் மனநிறைவு கிடைக்கும். பணவரவு நன்றாக இருக்கும். பணப்பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைப்பதுடன் அதிக வருமானம் ஈட்டுவதற்கான காலமும் இது. இவை அனைத்தும் தொழில் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நன்மையை அளிக்கக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. தொழிலில் நீங்கள் செய்யும் முயற்சியால் உங்களுக்கு யோகத்தை அளிக்கக்கூடிய மாதம். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்: ஐயப்பன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பை தரும். பிரம்மா கோவிலுக்கு சென்று வழிபடுவது திருமண யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். நன்றி, வணக்கம். தை மாதத்தின் கிரகநிலைகள். தை மாதத்தில் மேஷ ராசியில் ராகுவும், இரண்டாம் இடமான ரிஷபத்தில் செவ்வாயும், ஆறாம் இடமான கன்னியில் சந்திரனும், ஏழாம் இடத்தில் துலாம் ராசியில் கேதுவும், ஒன்பதாம் இடத்தில் தனுசில் புதனும், மகர ராசியில் சூரியனும், கும்ப ராசியில் சுக்கிர பகவான் மற்றும் சனி, கடைசி இடமான மீனத்தில் குருவும் சஞ்சரிக்கின்றார்கள். மேலும் வருகின்ற தை மாதம் 3ஆம் தேதி, அதாவது ஜனவரி 17ஆம் தேதி சனி பகவான் மகர வீட்டிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதேபோல் 8ஆம் தேதி சுக்கிரன் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கும், தை 24ஆம் தேதி புதன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறார்கள். இந்த மூன்று சஞ்சாரத்தினால் என்னென்ன பலன்கள் என்பதை பார்த்தீர்கள். துலா ராசி நேயர்களே, நீங்கள் சொல்ல வேண்டிய காயத்ரி மந்திரம்: அஸ்வத்வஜாய வித்மஹே தனுர்ஹஸ்தாய தீமஹே தன்னோ சுக்ர பிரச்சோதயாதே. இந்த மந்திரத்தை தினமும் காலையிலும் மாலையிலும் 9 முறை சொல்லவும். உங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும். மேலும் சனிப்பெயர்ச்சி 2023ஆம் ஆண்டு முழு விவரமும் நமது YouTube channel A to Z fun டாக்கீஸில் வழங்கியுள்ளோம். அதை கேட்டு பயன்பெறவும். மறவாமல் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்பொழுதுதான் இது போன்ற முக்கியமான நல்ல பதிவுகளை உங்களுக்கு வழங்க முடியும். நன்றி, வணக்கம்.